அருண்குமாருங்க அம்மாங்க வாங்க.
ஐயா இருக்கு ஐயா. கொஞ்சம் வழி விடு.
ரைட். தமிழகத்தினுடைய பிஎஸ்பி தேசிய கட்சியினுடைய தமிழக தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் நேற்றைய தினம் படுகொலை செய்யப்பட்டிருப்பது தமிழகத்திலே மிகப்பெரிய ஆச்சரியத்தையும் வருத்தத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. ஒரு தேசிய கட்சியினுடைய தலைவர் வெட்டி கொல்லப்பட்டிருக்கிறார் என்பது ஏற்க முடியாத செய்தி. தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு தொடர்ந்து சில மாதங்களாகவே சீர்குலைந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு இந்த நிகழ்வு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. ஏற்கனவே திருட்டு, கொள்ளை, செயின் பறிப்பு, டாஸ்மாக், விஷச்சாராயம், கள்ளச்சாராயம், போதைப்பொருள் என்று ஒரு புறம் லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளத்திற்கு எடுத்துக்காட்டாக இருக்கும்போது, இன்றைக்கு ஒரு கும்பல் ஒரு தேசிய தலைவரை வெட்டி கொல்லக்கூடிய தைரியம் தமிழகத்தில் ஏற்பட்டிருக்கின்றது என்றால் மிகப்பெரிய தலைகுனிவாகவே தமிழகத்திற்கு இருக்கிறது. தமிழக அரசு இது போன்ற செயல்களை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும். இதுபோன்ற நிகழ்வுகள் இனிமேல் எங்கும் யாருக்கும் நடக்காத வண்ணம் பார்த்து கொள்ள வேண்டியது காவல்துறை அரசனுடைய கடமையாக இருக்கிறது. அந்த கடமையை அவர்கள் சரிவர செய்யவில்லை என்பதற்கு இந்த நிகழ்வு ஒரு எடுத்துக்காட்டு. இறந்த தலைவருடைய தன்னுடைய கட்சியினுடைய உயர்பணிக்கு அந்த கட்சியினுடைய அகில இந்திய தலைவரே நேரடியாக வந்து மரியாதை செலுத்தியிருக்கிறார்கள். ஏன், எப்படி, எதற்காக நடந்தது, யார் உண்மை குற்றவாளிகள் என்பது ஒரு காலக்கெடுவுக்குள் வெளிவர வேண்டும் என்பதுதான் பொதுமக்களுடைய எண்ணமாக இருக்கிறது. மேலும் கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு அகில இந்திய அளவிலே ஆளுங்கட்சி, எதிர்கட்சி என்று பல கட்சிகள் இந்த சம்பவத்துக்கு கண்டனம் தெரிவித்து உண்மை நிலை வெளிவர வேண்டும், சட்டம் ஒழுங்கு தமிழகத்திலே பாதுகாக்கப்பட வேண்டும் என்று கூறியிருப்பதை நான் இங்கே நினைவு கூற விரும்புகிறேன். இறந்த பிஎஸ்பி தமிழகத்தினுடைய தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களது குடும்பத்தாருக்கும் கட்சியினுடைய தொண்டர்களுக்கும் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே ஆழ்ந்த இரங்கலை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வாங்கண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா.